மாமா, ராஜேஷ் தங்கமான பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன். அதுக்கு நான் கேரண்டி.
ஆமாப்பா, லண்டன்ல படிச்சான். ஆனா பெரியப்பா சென்டிமெண்ட், ரொம்ப நல்ல பையன்பா.
ராஜேஷ் உங்க மகனை விட நல்லவர் மாமா.
ஏய், என்ன போட்டு கொடுக்குறியா?
நான் எதிர்பார்க்கலடா. ஜாதகத்துல மல்லிகாவுக்கு நல்ல பெரிய இடமா வரும்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளோ பெரிய இடமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. இருந்தாலும் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
அப்பா, இதுல யோசிக்கிறதுக்கு ஒன்னும் இல்லப்பா. அந்த வீட்ல எல்லாரும் மல்லிகாவை நல்லா பாத்துக்குவாங்கப்பா.
ஆமா மாமா, சிவகாமி அம்மா ரொம்ப நல்லவங்க, தான் மக மாதிரி பாத்துக்குவாங்க.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது கண்டிப்பா அது நல்ல இடமா தான் இருக்கும். எதுக்கும் நான் ஊருக்கு போய் உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லட்டுமா?
நானே இவரும் பக்கத்திலே இருக்கோம், அடிக்கடி போய் பாத்துக்குவோம். அத்தை கிட்ட நல்லபடியா சொல்லுங்க மாமா.
ஆ,
ஆமாப்பா, அம்மாவுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கப்பா.
என் மருமக மலர் சொன்னான்னு சொன்னா அவ மட்டும் என்ன சொல்ல போறா? உடனே சரின்னு தான் சொல்லுவா. மல்லிகா அந்த குடும்பத்துல வாழணும்னு விதி இருந்தா விதிப்படி தானடா நடக்கும். மலரு, மல்லிகா ஊர்ல அவங்க அண்ணனை ஒரு நிமிஷம் விட்டு இருக்க மாட்டா. இவன் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்ப பார்த்தாலும் அவன் அண்ணன் பேச்சு தான். சென்னையில கொடுத்தா அவளுக்கு அவன் அண்ணன் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம், ஜாதகம் பொருத்தம்னு ஏகப்பட்டது இருக்கே. கடவுள் என்ன நினைச்சிருக்காரோ அதுதானே நடக்கும். இதுல நானே தன்னிச்சையா முடிவு எடுத்தா என்ன ஒரு வார்த்தை கேட்டீங்களான்னு உன் மாமியார் சாமியாடுவா. ஆனா ராமும் நீயும் பார்த்த மாப்பிள்ளன்னா நிச்சயம் சம்மதிப்பா.
ஒரு வார்த்தை அவகிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட சொல்றேன், சரிதானே?
சரிங்க மாமா.
சாப்பிட போன இடத்துல சம்பந்தம் வந்திருக்கு. யாருக்கு யாருன்னு இருக்கோ அதுதானமா நடக்கும்.
கதிரை விட்டுட்டு சந்தோஷ கல்யாணம் பண்ணியே, அப்போ உனக்கு அசிங்கமா இல்ல? அப்படிதான் எனக்கும் வந்துட்டு அப்படியே பெருசா தத்துவம் பேசிட்டு. ம், உன் பொண்ணு பாரதி கதிரை காதலிச்சு கழட்டி விட்டது தப்பு இல்லையா? நான் ஒன்னும் அவளை மாதிரி ஒருத்தனை காதலிச்சுட்டு வசதி இல்லைன்னு அவனை ஏமாத்திட்டு பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்கல. நான் ராஜேஷ மட்டும்தான் காதலிச்சேன், அவனை தான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன். நல்லா கூட்டி கழிச்சு பாரு, நான் பாரதியை விட ஒழுக்கமானவதான்.
ஹலோ ஹலோ, என்ன? பல சுனாமிகள், பல புயல்கள், பல டொர்னாடோக்கள், பல ஹரிக்கன்களை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அது நம்ம ரூமுக்குள்ளேயே வந்திருக்கிறோம். சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இப்படி பும்முன்னு இருந்தால் என்ன அர்த்தம்? ஏன் இப்போ கப்பலுக்கு வந்த மாதிரி இருக்கிற? What happened?
மாலதியை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு சந்தோஷ்.
நீ ஏன் இப்போ நேரம் கெட்ட நேரத்தில் மாலதியை பற்றி நினைக்கிற? அப்புறம் எதுக்காக பயப்படுற?
அவ இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை சந்தோஷ்.
எப்படி இருப்பான்னு? இல்லை, எனக்கு நிஜமாக புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
ரெண்டு நாளைக்கு முன்னால மாலதி தூங்கும் போது அம்மா பார்த்திருக்காங்க. அவ நெஞ்சில மாலதி ராஜேஷ்னு பச்சை குத்திருக்கா.
பச்சை குத்திருக்காளா? நிஜமாவா?
ராஜேஷ் மேலே அந்த அளவுக்கு லவ்வா? ஐயோ, நாம தான் கொஞ்சம் அவசரப்பட்டு கெடுத்துட்டோமோ.
முழுசையும் கேளுங்க. பச்சை குத்திருக்கிறத பார்த்து அம்மா பயந்து போய் மலர்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னடி இப்படி பண்ணிட்ட, தப்பு இல்ல, நீ யார கல்யாணம் பண்ணாலும் பின்னாடி பிரச்சனையாகும்னு சொன்ன மலர்கிட்ட நான் ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கலன்னா யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போறதில்லைன்னு சொல்லியிருக்கா. அம்மா என்கிட்ட சொல்லி அழுதாங்க. நானும் உங்களை மாதிரி தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். உடனே மாமா கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணி சிதம்பரம் மாமா கிட்ட பேச போயிட்டேன்.
ம், சொல்லிட்டியா? அப்பா என்ன சொன்னார்? அவர் சொன்னால் கரெக்ட்.
நான் இன்னும் சொல்லி முடிக்கல.
ஓ ம், சாரி. ம்
சரவண மாலதி மேல கோவமாயி பச்சையை அழிக்க ஒரு அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கான்.
ம்
அவங்க அந்த பச்சையை அழிக்க போகும்போது
நீங்க யாரும் வர வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
உங்களால இதை தனியா சமாளிக்க முடியுமா?
நீ ஏன் கண்ணு கவலைப்படுற? ஒரே அறைதான், கிரு கிருன்னு சுத்தி விழுந்துருவா. முழிக்கும் போது நெஞ்சில பேர் இருக்காது, பூவுதான் இருக்கும்.
என்னம்மா அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னீங்க, அவ்வளவு சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சா?
அடச்சி, என்னம்மா பொண்ணு வளர்த்து வச்சிருக்கீங்க? அது பச்சை இல்லம்மா, ஏதோ மைய எழுதி வச்சுக்கிட்டு உங்க எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கு.
சந்தோஷ், சந்தோஷ், என்னாச்சு?
இல்லை, எனக்கு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. உண்மை எப்படியா பண்ணா? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறா இவ? இல்லை, இப்படிலாமா கூட பிளாக்மெயில் பண்ணுவாங்க?
இதெல்லாம் சாதாரணம். ஸ்ரீலதாவை பத்தி நடராஜனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரிஞ்சே சொன்னவ தானே.
இல்லை இல்லை இல்லை, இப்போ let's put it இந்த அதவே. இதை கொஞ்சம் நம்ம ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக பார்ப்போமே. இல்லை, இதெல்லாம் பண்ணுறா இல்லைன்னு சொல்லல, ஓகே. ஆனால் எதுக்காக பண்ணுறா? ராஜேஷ் மேலே வச்சிருக்க லவ்னால தானே பண்ணிகிட்ருக்கா. நம்ம ஒன்று பண்ணலாம், வேணா மாமா கிட்டே அப்பா கிட்ட பேசி பார்க்கலாமா?
ஐயோ வேண்டாம், அதெல்லாம் சரியா இருக்காது.
ஏன்? ஓ, ராமோட சிஸ்டர் பற்றி யோசிக்கிறியா?
அது மட்டும் இல்ல சந்தோஷ், ராஜேஷ் பாவம், இன்னசென்ட். அத்தையும் அப்படிதான். ஆனா மாலதி சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. யார் வேணாலும் யார்கிட்ட இருந்து வேணாலும் பிரிப்பா. அவளோட சூழ்ச்சியெல்லாம் அத்தை தாங்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது நீங்க பண்ணிட்டா அது நம்ம குடும்பத்துக்கே ப்ராப்ளம் ஆயிடும்.
இல்லை, என்ன இருந்தாலும் அவ ராஜேஷை இந்த அளவுக்கு லவ் பண்ணுறாளே.
ராஜேஷே இல்ல, ராஜேஷ் பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியும் வசதியான வாழ்க்கையையும் தான் மாலதி லவ் பண்றா. எங்க வீட்டுல மாலதி மட்டும் வேற மாதிரி. அவ அவ ரொம்ப சுயநலவாதி. வீட்டு கஷ்டத்தை பத்தியெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, தெரிஞ்சுக்கவும் மாட்டா. அவளுக்கு என்ன தேவையோ அது வேணும், இல்லைன்னா சண்டை போடுவா, அழுவா. ஆனா மகதி மகதி அப்படி இல்ல. வாய் பேசாட்டியும் குடும்ப சூழ்நிலைய தெரிஞ்சு நடந்துப்பா. எப்பவும் அவளுக்காக எதுவுமே கேட்டதே இல்லை. அவ இறந்து போன பின்னால சரவணா ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து மகதியோட பணம்னு சொல்லி கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. எதுக்குன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அவ ஆட்டோ ஸ்டாண்ட்ல சாப்பாடு கொடுத்து அதுல வந்து பணத்தை மிச்சம் பண்ணி அப்பா சைக்கிள்லயே போறாருன்னு அவருக்கு அவருக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்க சீட்டு போட்டிருக்கா. சீட்டு முழுசா முடியறதுக்குள்ள மகதி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவ எங்களை விட்டுட்டு போயிட்டா. எனக்கு ஒண்ணுன்னா அவ தாங்க மாட்டா. நான் அவளுக்கு ரெண்டாவது அம்மா. எனக்கு அவ இல்லாத வாழ்க்கைய கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. எப்பவும் என்கிட்ட தான் பேசிட்டு இருப்பா. காலையில டேப் ரெக்கார்டர் போட்டுட்டு அவளே பாட்டு பாடுற மாதிரி வாயாசிப்பா. அவளுக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். என்ன பாட சொல்லி அவ கேட்டுக்கிட்டே இருப்பா. வீட்டுக்குள்ள எங்க படுத்திருந்தாலும் விடியும் போது என் கூட தான் தூங்கிட்டு இருப்பா. இப்ப கூட அந்த வீட்டுல நான் தூங்கி எந்திரிக்கும் போது எங்க மகதியை காணுவேன்னு நான் தேடுவேன்.
அவ அவ இறந்து போனதை நான் மறந்துடுவேன். தேடிட்டு தான் இருக்கேன், இன்னும் தேடிட்டு தான் இருக்கேன். எனக்கு மகதி கிடைப்பாளா சந்தோஷ்? மகதி மகதி திரும்ப கிடைப்பாளா?
ம், கண்டிப்பாக கிடைப்பா. ம், ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓ மகதி உனக்கு கிடைப்பா. ஆமாம், மகதி ஓன் வயிற்றுல நம்ம குழந்தையா மறுபடியும் உனக்கு கிடைப்பா.
அன்னைக்கு உங்க அம்மா தானே நமக்கு பொண்ணா பொறுப்பாங்கன்னு சொன்னீங்க?
ஆமாம், why not doubles எப்படி? ஆ.
ஏண்டா சிதம்பரம், அப்ப பிடிச்சு பார்க்கறேன், ஏதோ ஒரீடாவே இருக்கியே.
ராம காணுமே இன்னும்.
அவ்வளவுதானே, இதுக்கு போய் என்ன கவலை? அந்த மேனேஜர் வேலையை நான் பார்த்துட்டு போறேன்.
நான் ஷூட்டிங்கை பத்தி கவலைப்படலப்பா. நம்ம ராஜேஷுக்கு அந்த மல்லிகாவை கட்டி கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா சம்மதத்தை வாங்குறேன்னு போனா இல்ல, காணமே இன்னும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ,
இதோ வந்துட்டேன் சார், நானே வந்துட்டேன்.
ஆ வாப்பா, என்னாச்சு?
அப்பா கிட்ட விஷயத்தை எடுத்து சொன்னேன்.
சரி,
ஃபர்ஸ்ட் அவர் நம்பல. அப்புறம் நான் விவரமா எடுத்து சொன்ன பிறகு நம்பிட்டாரு. ஊருக்கு போய் அம்மாட்ட விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு மேற்கொண்டு காரியங்களை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு சார்.
அப்பாடா, அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பா.
அது போட்ட ராம், உன் தங்க மல்லிகாவுக்கு சமைக்க தெரியுமா? அவளுடைய சமையல் இந்த வில்லேஜ் மனத்தோட இருக்குமா? கிராமிய மனம்.
சார் அது
டேய், பார்க்கறது ராஜேஷுக்கு ஒய்ஃபு, சமயக்காரி இல்லை.
இல்லை சார், கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப அருமையா சமைப்பா சார். மல்லிகா சமைச்சானா தெருவே மணக்குன்னா பாத்துக்கங்களேன்.
அப்புறம் என்னடா,
அப்படியா?
ஆமா sir.
That's good. Chidambaram, பொண்ணை எனக்கு பிடிச்சு போச்சு. ஓகே.
Okay sir, ஷூட்டிங் வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன் சார்.
okay போயிட்டோம். ஆ நல்லதுப்பா, போயிட்டோம்.
வரேன் சார்.
சரியான சாப்பாடு ராமன்டா நீ.
அதெல்லாம் முக்கியமான விஷயம்ப்பா, தெரிஞ்சுக்கணும்.
டயலாக் பார்த்துட்டீங்களா?
ம், போலாம்.
டேக் போயிடலாமா? இதில் என்னன்னா, இதில் இருக்கிற வசனத்தை வந்து நீங்கள் வசனமாக பேச வேண்டாம்.
ம்,
உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு வார்த்தைகள் முன்ன பின்ன வந்தாலும் பரவாயில்ல. பட் இந்த டயலாக்ல வந்து உங்க அடிமனசுடைய ஆழத்துல இருந்து அந்த காதலுடைய வலி வரணும். ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அந்த பெயின் தெரியணும். அப்படி இருந்தால் தான் இந்த சீன் பர்ஃபெக்டா வரும்.
நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு என்னால கொடுக்க முடியுமான்னு தெரியல சார். பட் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்றேன்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு உங்க மேல கான்ஃபிடன்ஸ் இருக்கு, கண்டிப்பா உங்களால முடியும்.
பேசினே இருக்காத, வேலையை புடி புடி புடி. ஏன்டா புடியாண்டா?
என்னப்பா என்னப்பா என்ன அங்க சத்தம்?
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கவனிக்க மாட்டீங்களாங்க? நாராயணன் பாருங்க அங்க. ஏ ரமேஷ், இங்க பாரு, ஷாட் போகும்போது எனக்கு ஃபீல்டுல பின்னாடி யாரும் வரக்கூடாது.
சார். சரிங்க sir.
அங்க பாருங்க, ஏற்கனவே ஒருத்தர் நின்னு பார்த்துட்டு இருக்கான்.
Okay sir.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நிறுத்துப்பாங்க.
சூர்யா ஃபீல்டு பார்த்துக்க.
ஜி உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே சார், நான் பார்த்துட்டேன் சார், கரெக்டாக இருக்கு சார்.
நாங்க நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேமராமேன் சார் போலாமா?
Okay sir.
இங்க வா.
டேக்கே போயிடலாம். டச்சப் கொடுத்துருங்க சார். போன தடவை ஃபோக்கஸ் ப்ராப்ளம் வந்துச்சு, வராம பாருங்க.
இல்லை சார்.
முக்கியமான ஷாட் திரும்ப திரும்ப போயிட்டு இருக்க முடியாது.
சரிங்க சார்.
ஓகே?
Okay sir.
ஏ மைக் கேபிள் போட்டிங்களா?
இந்தா.
மாட்டலனா இப்பவே மாட்டிருங்க. நாளைக்கு ரஷ் பார்க்கும்போது இல்லை டப்பிங் டைம்லயே சவுண்ட் சரியா கேட்கல எனக்கு செம்ம கோவம் வரும், நான் கண்டபடி பேசுறேன் சொல்லிட்டேன். ரெடியா போலாமா சார்? ரெடிங்களா?
Ready sir, ready sir.
Ready sir.
நீங்க இருக்கீங்களா? Okay. Clap in,
Start sound, running, camera.
Scene number twenty, shot five, take two.
action.
முத முதல்ல பார்த்ததுமே காதல் வருமானு கேட்பாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அவரை மொத முறை பார்த்ததுமே எனக்குள்ள எனக்குள்ள காதல் வந்துடுச்சு. ஏன்னா அது காதல். ஏன்னா காதலுக்கு கணக்கும் கால்குலேஷன்லாம் தெரியாது. வசதியானவனா ஏழையா, வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, அம்மா அப்பா ஏத்துப்பாங்களா, இப்படி கணக்கு போட்டா அது காதல் இல்லைங்க. காதல்னா அது காதல் மட்டும்தான். காதலுக்கு எடுத்துக்காட்டும் இல்ல, இணையும் இல்ல. காதல் காதல் மட்டும்தான்.
Cut. One second sir, கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. நல்லா இருந்தது, it's good, it everything is fine. ஒன்னே ஒன்று எனக்கு என்னன்னா, நீங்கள் அழக்கூடாது. ஏன்னா இங்கே காதல் முடிஞ்சு போகலை, ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல இருக்கு, பட் காதல் முடிஞ்சு போகலை.
ம்
ஸோ காதல் முறிஞ்சாதான் வந்து கண்ணீர்லாம் வரணும். கை கூடுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் வந்து நீங்க இருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கண்ணீர் வந்து எப்படி இருக்கணும்னா கண் கலங்கி இருக்கணும்.
இல்லையா, இதே பிரச்சனை தான் போன டைம் ஆச்சு.
ம்
ஆனா அந்த கலங்கின கண்ணை விட்டு, அண்ணா டயலாக் கொஞ்சம் அமைதியா இருக்கண்ணே, உங்களுடைய கண்ணீர் கண்ணை விட்டு வெளியில வரக்கூடாது.
ஏ ராஜேஷ்.
அது வந்து எப்படின்னா, நல்ல வெள்ளத்தால ஒரு டேம் நிரம்பி எந்நேரமும் அந்த டேம் உடஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில உங்க மனசு இருக்கு. உங்க கண்கள்ல வந்து கண்ணீர் தேங்கி நிக்குது. எப்ப வேணா அழுதலாம், ஆனா அழக்கூடாது.
ம் ஓகே
நீங்க அழக்கூடாது. உங்க கண்ணு ஃபுல்லா செவந்து கலங்கி இருக்கு. நீங்க ஃபுல் எமோஷனோட சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். இன்னும் ஒரே ஒரு டேக் ட்ரை பண்ணி பாப்போமா?
ஓகே
ஒரு டேக்.
சார், நான் ஒரு ten minutes time எடுத்துக்கவா?
Sure sure sure, தாராளமா தாராளமா.
ஓகே Okay sir, இங்க வா.
Take your time. Cameraman sir கொஞ்சம் வாங்களேன். இப்போ
அப்பா மேடம், நீங்க ரொம்ப லக்கி மேடம்.
ஆ ஆ, என்ன, எதுக்கு?
எல்லாம் எனக்கு தெரியும் மேடம். நீங்களும் சாரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சு கல்யாணம் பண்ணீங்க. உங்களோட லவ் ஸ்டோரியை தான் இப்போ பொம்மலாட்ட படமா எடுத்துட்டு இருக்காரு. நிஜமாவே இது சூப்பரான லவ் ஸ்டோரி மேடம். நீங்க ரொம்ப லக்கி.
இல்ல, அப்படி அது இல்ல அது
No tension madam. Sir ஒவ்வொரு டைலாக்கையும் சொல்லும்போது நான் அவரோட முகத்தையும் கண்ணையும் கவனிச்சு பார்த்தேன். அப்படியே அங்கே போயிடுறாரு. இது வெறும் கற்பனை கதை இல்லை மேடம், வாழ்க்கை. நீங்க வாழ்ந்த வாழ்க்கை.
அவரு ரொம்ப சிரமப்படுத்துறாரா?
நோ நோ, அவர் எனக்குள்ள ஒரு பெரிய கேள்வியே எழுப்பிட்டாரு. நானும் காதலிச்சவ தான், ஆனா நீங்களும் சாரும் காதலிச்சது மட்டும்தான் மேடம் காதல். உங்களை பார்க்கவே எனக்கு பொறாமையா இருக்கு மேடம். பா, எப்படி காதலிச்சிருக்காரு! அணு அணுவா காதலை ரசிச்சு காதலிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனை வேணும் மேடம்.
Madam, shot ready madam.
ஆ ஆ வரேன் மேடம்.
ஆ
இந்த வசனத்தை நான் ஃபீலோட சொல்லலன்னு கோச்சுக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு இது வெறும் நடிப்பு தான். ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு சொல்லும் உயிர்ல. சரி, நான் வரேன்.
ஆ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.